தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
71வது தேசிய திரைப்பட விருதுகள் டெல்லியில் உள்ள தேசிய ஊடக மையத்தில் அறிவிக்கப்பட்டது. தேர்வுக்கான போட்டியில் 2023ஆம் ஆண்டு வெளியான 332 படங்கள் இடம்பெற்றன. இந்நிலையில் சிறந்த நடிகருக்கான தேசிய விருது ஜவான் திரைப்படத்திற்காக ஷாருக் கானுக்கும், 12th fail படத்திற்காக விக்ராந்த் மாசிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த நடிகைக்கான தேசிய விருது மிஸ்ஸஸ் சாட்டர்ஜி வர்சஸ் நார்வே படத்திற்காக ராணி முகர்ஜிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பார்க்கிங் படத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த படத்தில் நடித்த MS Bhaskar சிறந்த துணை நடிகராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்கான விருதை பார்க்கிங் திரைப்படத்திற்காக ராம்குமார் பாலகிருஷ்ணன் வென்றுள்ளார். இதன் மூலம் தமிழில் வெளியான பார்க்கிங் திரைப்படம் 3 தேசிய விருதுகளை வென்று அசத்தியுள்ளது. சிறந்த தெலுங்கு படமாக பகவந்த் கேசரியும், சிறந்த மலையாள படமாக உள்ளொழுக்கும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. உள்ளொழுக்கு படத்தில் நடித்த ஊர்வசி சிறந்த துணை நடிகையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது வாத்தி படத்திற்காக GV பிரகாஷுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த இயக்குநருக்கான தேசிய விருது தி கேரளா ஸ்டோரி படத்திற்காக சுதீப் தோ சென்னுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழில் லிட்டில் விங்ஸ் என்ற ஆவணப்படத்திற்கு சிறந்த ஒளிப்பதிவிற்கான தேசிய விருதும், சிறந்த கலை கலாச்சார படத்துக்கான தேசிய விருது தி டைம்லெஸ் தமிழ்நாடு என்ற ஆங்கில படத்துக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழில் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பார்க்கிங் படத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த படத்தில் நடித்த MS Bhaskar சிறந்த துணை நடிகராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்கான விருதை பார்க்கிங் திரைப்படத்திற்காக ராம்குமார் பாலகிருஷ்ணன் வென்றுள்ளார். இதன் மூலம் தமிழில் வெளியான பார்க்கிங் திரைப்படம் 3 தேசிய விருதுகளை வென்று அசத்தியுள்ளது.
தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.